ஹalleluya. பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் மத்தியில் நீர் அசைவாடுவீராக. ஹalleluya. உமக்கு நன்றி. இந்த நேரத்தில் நீர் என்னை மறைத்து நீர் மகிமைப்படுங்க. உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசுவீராக. ஆமென். நன்றி. ஹalleluya. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியதே, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியதே. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியதே, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. ஹalleluya. ஆமாண்டவரே, நீர் மட்டும் எங்கள் வாழ்க்கையில் பெருகணும்ப்பா. இந்த ஜூன் மாதத்தில் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசுவீராக. ஒன்றுமில்லாமல் போன ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் உயிர்ப்பிக்கும்படி இந்த நேரத்தில் நீர் எங்களோடு கூட இடைப்படுவதற்காக நன்றி. மறைத்து மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹalleluya. ஒரு புதிய மாதத்தில் உங்களை சந்திப்பது மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் நிச்சயமாய் இந்த மாதத்தில் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. இந்த நேரத்தில் கூட பாடின பாடலின்படி என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வாஷ் அவுட், இனி எழும்ப முடியாது, இனி யாராலையும் என்னை காப்பாற்ற முடியாது, என் வாழ்க்கை முற்று பெற்றது, எல்லையை மீறி போயிடுச்சு, தப்பிக்க வழி இல்லை, காப்பாற்ற யாராலையுமே முடியாது. இப்படி ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளிலே பேசும்படி நம்ம மத்தியில இறங்கி இருக்கிறார். ஹalleluya. இந்த கடந்த வாரத்துல கர்த்தருடைய சமூகத்துல அதிக நேரமாய் செலவிடும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அப்பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த நாட்கள்ல மீண்டுமாய் அநேக காரியங்களை நான் கட்டப் போகிறேன் அப்படின்னாரு. ஹalleluya. இந்த புதிய மாதத்துல இந்த ம வருஷத்தின் மத்தியில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக காரியங்களை கட்டும்படியாக வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டுள்ளது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனையோ முறை இந்த காரியத்தை நம்ம கேட்டிருக்கோம், இந்த வார்த்தையை நம்ம கேட்டிருக்கோம். ஆனா ஆண்டவர் என்னோடு கூட இதை பேசினாங்க. இதோ உன்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு புது காரியத்தை செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. இப்பொழுதே அது தோன்றும். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில ஒரு புது ஆரம்பத்தை கர்த்தர் தருகிறார். ஹல்லேலூயா. நீங்க இப்படியே குழியில கடந்துட்டு இருக்க போறது கிடையாது, இப்படியே ஒரு பிரச்சனையில கடந்துட்டு இருக்க போறது கிடையாது, ஒரு சிறையிருப்புல இருந்துட்டே இருக்கிறது கிடையாது, பலவீனத்துல கடந்துட்டே இருக்கிறது கிடையாது. ஹல்லேலூயா. கசப்பின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில போராடி கொண்டு இருக்கிற நாட்கள் முடிவு பெற்றது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? எஸ் லார்ட், எனக்காக நீங்க செய்ய போற புதிய காரியத்துக்காக நன்றி. ஆமா சொல்லுங்க, எத்தனை காரியங்கள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் உங்க சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். வாழ்க்கையே எல்லாம் முடிஞ்சிருச்சு, தொலைச்சிட்டேன் எல்லாத்தையும், பரவாயில்ல, கர்த்தர் அதை மீண்டுமாய் அதை கட்டுவிக்கும்படியாய் உங்க சமூகத்துல கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. வனாந்தரத்துல அவர் வழிகளை உண்டாக்குறவர், அவாந்தர வெளியில அவர் தண்ணீர் தடாகத்தை உண்டாக்குகிற தேவன், கண்மலையில இருந்து தண்ணீரை புறப்பட செய்தவர். ஒன்றுமே இல்லாத அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்காக ஒரு புதிய ஆரம்பத்தை தரப்போகிறார். ஹல்லேலூயா. வேலை இல்லை, என்னவா இருந்தாலும் சரி, கடனே என்னுடைய வாழ்க்கையா இருக்குது, கடன் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், இந்த வார்த்தையை விசுவசிக்கணும். இதோ என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புது காரியத்தை செய்ய போறார். ஒருவேளை ஆஹ் எல்லா காரியம் எது எடுத்தாலும் ஒரு தோல்வியிலே வந்து முடியுது. படிப்பின் காரியமா இருக்கட்டும், வேலையின் காரியமா இருக்கட்டும், குடும்பத்தில் உள்ள காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாமே ஒரு ஃபெயிலியர்னு சொன்னா கர்த்தர் சொல்றாங்க, இந்த நாளிலிருந்து உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கும்படி யெகோவா நிசியான தேவன் உங்க மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு புதிய வாசலை திறக்க போறார், புதிய எஜுகேஷனை தர போறார். ஹல்லேலூயா. நியூ அனாயிட்டிங் உங்க மேல ஊற்றுவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. இதுவரை பழைய அபிஷேகம் இது பத்தல, இருக்கிறத வச்சு ஓட முடியல அப்படி சொல்வீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நியூ அனாயிட்டிங், ஒரு new strength, new revelation, new vision and mission ஆண்டவர் கொடுக்க போறாங்க. ஹல்லேலூயா. New house and car. எத்தனை பேர் சந்தோஷமா இதை ரிசீவ் பண்றீங்க? இதெல்லாம் உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க. நியூ பிளஸ்ஸிங்ஸை நீங்க பார்க்க போறீங்க. ஆமேன். பாருங்க, புதிய தொழிலை செய்யும்படி கர்த்தர் உங்களுக்காக பாதைகளை திறந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமேன் சொல்லுங்க, அதை ரிசீவ் பண்ணுங்க. புதிய பிரயாணங்களை நீங்க மேற்கொள்ள போறீங்க. ஆமேன்.
எத்தனை பேர் இவ்வளோ ஆண்டவருக்காக டிராவல் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. ஆண்டவர் சொன்னாங்க, நீங்க விசுவசிப்பீங்கன்னா புதிய இடங்களுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. ஒரு புது ஃபெல்லோஷிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். புதிய உறவுகள், புதிய ஆட்களுடைய பலனை உங்களுக்கு கொடுப்பார். ராஜ்யங்களை கட்டுறதுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறாங்க. ஆமேன். ஏசாயாவுல வாசிக்கிறோம் அறுபத்தி ஒன்று நாள்ல அவர் பாழாய் கிடந்த எல்லா ஸ்தலங்களையும் கட்டி அதை புதுசா கட்ட போறாரு. ஹல்லேலூயா. எல்லாம் பழசாயிடுச்சு, உங்களுடைய காரியம் எல்லாம் புதுசா மாறுது. உங்களுடைய நவமான, உங்களுக்குள்ள ஒரு நவமான இருதயத்தை வைக்க போறாரு. உங்களுடைய மனசை புதுசாக்க போறாரு. ஒரு மறுரூப அனுபவத்தை கொடுக்க போறாரு. ஹல்லேலூயா. ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி சுருண்டு கிடந்த நாட்கள் முடிந்தது. ஹல்லேலூயா. குதிச்சு எழும்புங்க ஆண்டவருக்காக. பிசாசே, என் வாழ்க்கையில நீ வச்ச அத்தனை கண்ணிகளும் இந்த நாள்ல வேரோடு பிடுங்கப்பட்டது. ஆமேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறானா. மனம் புதுசாகணுமா? மனம் புதிதாகிறதுனால ஹல்லேலூயா இன்னைக்கு உங்களுடைய மனசை அவர் புதுசா மாத்துறாரு. ஹல்லேலூயா. ஒரு பாட்டு இருக்குல்ல, புதுசு புதுசு எல்லாமே புதுசு, இயேசு கிறிஸ்து வந்து என் மனசு. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள இயேசு கிறிஸ்துவை அனுமதிச்சிங்கன்னா எல்லாவற்றையும் அவர் புதுசா மாத்த போறாங்க. என் வாழ்க்கையில எல்லாம் பிரிவாயிடுச்சு, கர்த்தர் அதை இணைப்பார். எல்லாம் இனி ஒட்டவே முடியாது. என்னவா இருந்தாலும் சரி, அவரால் அதை செய்ய முடியும். அவருடைய கரம் குறுகி போகல. ஹல்லேலூயா. நீங்க நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களை உங்க வாழ்க்கையில தேவன் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல எனக்கு ஒரே ஒரு காரியம் ரொம்ப ஞாபகத்துக்கு வந்தது. என்ன அப்படின்னா, அப்பாவுக்கு செல்ல பிள்ளையான யோசேப்பு. ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருந்தா எல்லாரும் உங்களை வெறுப்பாங்க. ஹல்லேலூயா. அதுதான் கரெக்டு. பாருங்க, கூட ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு பிள்ளைக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷனை கொடுப்பாங்கன்னா கூட இருக்க அத்தனை மற்ற பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, அவன் மேல ஒரு வெறுப்பு, கசப்பு, அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும்னு சொல்லி எல்லாரும் சுற்றி வகை தேடினாங்க. அவனை கொல்லும்படியாகவே கொண்டு போனாங்க. ஹல்லேலூயா. குழியில போட்டாங்க, அவனை விற்று போட்டாங்க. அந்த ட்ரெஸ் அவன் போட்டிருந்த பலவர்ண அங்கிய தகப்பன்ட்ட கொண்டு வந்து கொடுத்து என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பீறி போட்டது அப்படின்னு சொல்லி அதுல ரத்தத்தை தெளிச்சு அவங்க அப்பா கிட்ட அவர் கத்தி அழுகிறாரு. அவருடைய உயிரே பிரிஞ்ச அளவுக்கு அந்த அவ்வளோ ஒரு துக்கத்துல அவ யாக்கோபு இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த நாட்கள்ல நீங்க எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான சூழ்நிலையில உங்களுடைய சொந்தங்கள்னால, உங்க உறவுகள்னால, ஒருவேளை உங்களோடு கூட வேலை செய்கிறவங்கனால, ஊழியத்துல இருக்கிற சிலரால கூட நீங்க நசுக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாள்ல மீண்டுமாய் உங்களை அனல் மூட்டுகிறார். ஹல்லேலூயா. வசனத்துல வாசிக்கிறோம் ஏசாயாவுல, அவர் நெறிந்த நாணலை அவர் முறித்து போடவே மாட்டார், மங்கி எரிகிற திரிய அணைத்து போடவே மாட்டார். ஹல்லேலூயா. உங்களுடைய விளக்கை ஏற்றும்படி தேவனுடைய கரம் இந்த நாள்ல உங்க மத்தியில வந்துட்டு இருக்குது. இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே ஒரு புதிய அபிஷேகத்தை உங்க மேல கர்த்தர் ஊற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமா எழும்புனாலும் கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்களை ஏளனமா பேசலாம், உங்களை அசட்டை பண்ணலாம், உங்களை நிராகரிக்கலாம், ஒண்ணுக்கு பிரோஜனம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவருடைய பார்வையில நீங்க கனம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா. யாருக்கு நீங்க விஐபியோ இல்லையோ, ஆண்டவருடைய பார்வையில நீங்க ஒரு விஐபி. அவருக்கு நீங்க ஒரு முக்கியமான நபராக அவருடைய பார்வையில கனம் பெற்றவர்களா நீங்க இருக்கீங்க. இதை மாத்திரம் மறந்துடாதீங்க. சிலர் சொல்றீங்க இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, ஆஹ் வாழ்றதே பிரயோஜனம் இல்லை, யாருக்காக இருக்கேன், யாரும் என்ன மதிக்கிறது இல்லை, குடும்பத்துல உள்ளவர்கள் எங்களை மதிக்கிறது இல்லை, இப்படிலாம் சொல்வீங்கன்னா கர்த்தருடைய கரம் இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யும். எப்படி நடக்கும் அப்படின்றது தெரியாது, ஆனால் உங்களுக்காக நீங்க விசுவசித்தால் போதும், கர்த்தர் இதே நாள்ல உங்க வாழ்க்கையை புதிதாய் மாற்றுவார். ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டை வாசிக்கும் பொழுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், அப்பதான் இந்த காரியத்தை ஆண்டவர் ஆரம்பிப்பேன்னு சொல்லி ஒரே ஒரு காரியம்தான் கர்த்தர் நமக்கு சொல்றாங்க, இயேசு உங்களுக்கு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, முந்தின பழைய காரியங்கள் முடிஞ்சு போனது, இதெல்லாம் பேசும் பொழுது மிகுந்த ஒரு சோர்வு ஏற்படும். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க, முடிந்தவை முடிந்ததாவே இருக்கட்டும். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நீ பழைய காரியங்களை பேசிட்டு இருந்தா புதிய காரியத்தை என்னால செய்ய முடியாது. அதையே பேச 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 உங்களுடைய ஆத்துமா சோர்வாயிடும். உங்களுடைய ஆவி அப்படியே ஒன்றும் இல்லாம அப்படியே பரிசுத்தாவியோட ஐக்கியத்தையே இழக்கிற அளவுக்கு அது வேதனை நிறைந்ததாகும். அது மாத்திரம் நம்ம செய்யக்கூடாது. இந்த நாள்ல சொல்லுங்க, ஆண்டவரே பழைய காரியங்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன், புதிய காரியம் என்னுடைய வாழ்க்கையில தோன்ற செய்கிறீர், அதற்காக நன்றி. யோசேப்பை பாருங்களேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு. குழியில போட்டு வித்து போட்டு அவங்க அண்ணன்மாருங்க என்ன சொல்லிட்டாங்க, அப்பாவோடைய லைஃப்பை பொறுத்தவரை யோசேப்பு செத்தாயிற்று, மரித்து போனான்னே அவர் நம்பி முடிவு கட்டிட்டார் பாருங்களேன். ஆனா ஒரு நாள் வந்தது. ஹல்லேலூயா. அந்த சம்பவத்தெல்லாம் எடுத்து இந்த நாட்கள்ல மீண்டுமாய் அதை தியானிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென். முடிவு பெற்ற யோசேப்பின் வாழ்க்கை ஆதியாகமத்துல முப்பத்தி ஏழுல வாசிக்கிறோம். ஆஹ் அவனுடைய காரியங்களை குறித்து அந்த இடத்துல அந்த அதிகாரம் ஃபுல்லாவே நீங்க வாசிங்க. ஆஹ் எப்படியெல்லாம் அவரை ஒவ்வொரு ஸ்டெப்பா கொண்டு போய் அவங்கள விற்று போடுறது, குழியில போடுறது எல்லாமே அந்த அதிகாரத்துல நாம் பார்க்க முடியுது. யோசேப்பை கொண்டு எகிப்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருந்தார். ஆனால் மற்ற எல்லா இடங்களிலும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிற்று. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஒன்றுல சொல்லப்பட்டிருக்குது. இவங்க சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு முந்தின அதிகாரத்திலையும் இருக்குது, எல்லா இடத்துலையும் தானியம் இல்லைன்னு சொல்லி எகிப்துல தானியம் உண்டுன்னு சொல்லி அந்த இடத்துல வாங்க வராங்க. அப்ப முதல் முறை அவர் கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. ரெண்டாவது முறை தன்னுடைய சகோதரர்களை பார்த்து அவரால் அந்த அழுகையை தாங்க முடியல, அவர் தன்னை வெளிப்படுத்துறார். ஹல்லேலூயா. அவங்க சகோதரர்கள் என்ன நினைச்சாங்க, அவனை எப்படியாவது அவனை இல்லாம ஆக்கிடணும், இவன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறான், இவன் முன்னாடி நாங்க பணிஞ்சு கிடக்கணும்னு சொல்லி அவர் சொன்ன அத்தனை தரிசனங்களையும் அசட்டை பண்ணி இவரை ஒண்ணும் இல்லாம அட்ரஸே இல்லாம ஆக்குனாங்க. ஆனா கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல அத்தனை சகோதரரும் வந்து நிக்கிறாங்க யோசேப்பு கிட்ட ஒரு தானியத்துக்காக. ஹல்லேலூயா. அப்ப அவர் சொல்றாரு, நான் உன்னுடைய சகோதரன் யோசேப்பு, நீங்க என்னை விற்று போட்டீங்களே, அதை குறிச்சு நீங்க என்ன பண்ணாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. இன்னைக்கு பாருங்க, நல்ல ஒரு செய்தி. இதுல யோசேப்புடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்தார்னு சொன்னாலும் அவங்க உடன் பிறந்தவர்களுக்கும் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு சொல்றார், சகோதரனை பார்த்தோன்னே அவர்களெல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்க, அத்தனை பேரும் பயப்படுறானுங்க, என்ன சொல்ல போறானோ அப்படின்னு, நம்மள ஏதாவது பனிஷ் பண்ணிடுவானோ. ஏன் அப்படின்னா அந்த நாட்கள்ல யோசேப்பு ஒரு அதிபதியாய் ஒரு அதிகாரியாய் எகிப்துல காணப்பட்டான். ஹல்லேலூயா. பக்கத்துல யாரும் நெருங்க முடியாது, ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும்னு சொன்ன அந்த பர்சன் மூலியமா நீங்க யார அடிமை ஆக்கணும்னு நினைச்சு தூக்கி போடுறோமோ அந்த பர்சன் மூலியமா, ஹல்லேலூயா, ஒன்றுமில்லாம ஆக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த நபர் மூலியமாய் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்தார். தலையெழுத்தையே மாற்றார் பாருங்க. எவன் தூக்கி போட்டானோ அவங்கள தூக்கி எடுக்கிறதுக்கே கர்த்தர் யோசேப்பை யூஸ் பண்ணார். ஹல்லேலூயா. இன்னைக்கும் கூட உங்க வாழ்க்கையில உங்களை எத்தனை பேர் தூக்கி போட்டிருந்தாலும் ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. உங்களை கொண்டுதான் அவர்களை தூக்கி எடுப்பார். ஆமென். உங்களை கொண்டுதான் அவர்களை போஷிப்பார். ஆவிக்குரிய விதத்திலும் சரீர பிரகாரமாகவும் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த இடத்துல பார்க்கும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்க என்னை அனுப்பிச்சதுனால, நீங்க என்னை தூக்கி போட்டதுனால பயப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஜீவனம் பண்ணும்படி, கர்த்தர் நமக்கு ஜீவனம் பண்ணும்படி, உங்களை போஷிக்கும்படி என்னை முந்தி எகிப்துக்கு அனுப்பினார்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. அவர்களுக்கு வேண்டிய அத்தனை ஆகாரத்தையும் கொடுத்தது மாத்திரமல்ல, என்னுடைய தகப்பனை கூட்டிட்டு வாங்க, உங்க பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வாங்க, இன்னும் பல வருஷங்களுக்கு இந்த பஞ்சம் தொடரும், அதனால இந்த இடத்துல இரு தங்கி இருங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொன்னார். எத்தனை ஒரு பெரிய சந்தோஷம். ஹல்லேலூயா. எத்தனை துரோகம் பண்ணினவங்களுக்கே கர்த்தர் நன்மையை செய்கிறார் என்று சொன்னால், கர்த்தருக்காய் காத்திருக்கிற உங்களுக்கு அதிக அதிகமாய் நன்மை காத்திருக்கிறது. டிலேவை பத்தி கவலைப்படாதீங்க, ஒரு மகிமையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேடி வரும். ஹல்லேலூயா. இது மாத்திரம் இல்ல, இப்ப சொல்றாங்க, போய் அப்பா கிட்ட போய் சொல்றாங்க. அந்த இடத்துல தன்னுடைய மகன் மரித்தான்ற செய்தி தான் அவருக்கு இருந்தது. அவர் செத்து போனவர் போல. ஏன்னா யோசேப்பை மற்ற எல்லா பிள்ளைகளை விட ரொம்ப நேசிச்ச. இப்ப செய்தி வருது, அப்பா நாங்க எகிப்துக்கு போனோம், தானியங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், நம்முடைய தம்பி அந்த இடத்துல அதிகாரியா இருக்கிறான், அவன் சாகல, நம்ம அங்க வர சொல்லியிருக்கான்னு சொல்லி நல்ல செய்திகள் அந்த இடத்துல சொல்வதை கேட்க முடியுது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அந்த இடத்துல சொல்லப்படுது, தன்னுடைய தகப்பனுடைய ஆவி அது உயிர்ப்பித்தது. ஹல்லேலூயா. அவர் இவ்வளவு நாள் உயிரோடு தான் இருந்தாரு, ஆனா அதுல உற்சாகம் இல்லை, மரித்து போன ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அநேகருடைய ஆவிய கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். ஹல்லேலூயா. இந்த மாதம் நற்செய்தியின் மாதம் என்று நம்ம பிரகடனப்படுத்துவோம். தூர தேசங்கள்ல இருந்து, பல இடங்களிலிருந்து, பிள்ளைகளுடைய காரியத்திலிருந்து, தொழிலின் காரியத்துல, ஊழியத்தின் காரியத்துல, நாடுகளை குறித்த காரியத்துல நமக்கு நல்ல செய்திகளை கேட்கிற ஒரு ஒரு மாதமா இது இருப்பதாக. ஹல்லேலூயா. இன்னைக்கு யோசேப்புடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்த தேவன் யாக்கோபுக்கு தன்னுடைய பிள்ளை உயிரோடு இருக்கிறான்னு என்னொன்னு சொன்ன உடனே, இந்த செய்தியை கேட்டோன்னே அவருடைய ஆவி எப்படி உயிர் பெற்றதோ, இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை குறிச்சு பல வருஷம் பல நாட்கள் போராடி கொண்டிருக்கீங்களோ அதுல ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் கொடுப்பார். எதிர்பாராத அற்புதத்தை செய்வார். ஆமேன். உங்களுக்கு ஒத்தாசை வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனிடத்திலிருந்து வந்து சேரும். ஆமேன். ஒரு புதிய காரியத்தை எதிர்பாருங்க. ஒரு நியூ பிகினிங் ஆண்டவர் தரார். நீங்க எது முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சீங்களோ அதை புதிய ஆரம்பமாய் மாற்றுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. நீங்க சொல்லணும், விசுவசிக்கணும். ஆகார் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தை இறந்து போகுது, அதை தாங்க முடியல, கத்துறா, சாகிறத பார்க்கவா நான் ஒடியாந்தேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும் பொழுது, துருத்தியில தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி அழுகிறா. ஆண்டவர் பார்த்தா பக்கத்துல ஒரு துறவையே தந்தாருங்க. இன்னைக்கு எது இல்லைன்னு சொல்லி நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, மற்றவங்க முன்னாடி யாரையும் ஃபேஸ் பண்ண முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் அவருடைய முக பிரகாசத்தை உங்க மேல வைக்கிறார். அவருடைய மகிமையை சுமந்திருக்கிற ஒரு பாத்திரங்கள் நீங்க, கனமுள்ள பாத்திரங்களாய் கர்த்தர் உங்களை இந்த மாதத்துல நிரப்பி நடத்துவார். எதிலும் குறைவுபடாத அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தை ஜீவனுள்ளதாய் இருப்பதற்காய் நன்றி. இந்த வார்த்தையை கேட்டும் பொழுதே அநேகருக்குள்ளாய் ஒரு புதிய உற்சாகம் உண்டானதற்காய் நன்றி. ஒரு புதிய அபிஷேகம் கடந்து வந்ததற்காய் நன்றி. புதிய ஆலோசனைகள் கடந்து வந்ததற்காய் நன்றி. புதிய பாதைகள் திறப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. அவங்க இருதயம் புதிதாய் மாறுவதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆவியில ஒரு உற்சாகம் உண்டானதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல அவர்களுக்கு நீர் புதிய காரியத்தை செய்து ஆசீர்வதிங்க. பழைய நினைவுகளை கொண்டு வருகிற எல்லா சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். அது இல்லாமல் அதை எரேஸ் ஆகட்டும், அது அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, அவங்க சிந்தையில இருக்கிற எல்லா போராட்டங்கள் நீங்குவதாக. ஒரு புதிய ஆரம்பத்தை நீர் கொடுத்து மகிழ பண்ணுங்க. அநேக சாட்சிகள் உண்டாகட்டும், பலவீனங்கள் நீங்கட்டும். இனி துக்கப்படுறதே கிடையாது. தேவனை துதித்து கொண்டிருக்கிறதுக்காகவே நாங்கள் இருக்கிறோம் சொல்லி எல்லாருடைய நாவுகளும் துதிப்பதாக. உங்க வார்த்தைகளை எடுத்து அறிக்கை செய்வார்களாக. அநேகருக்கு ஆசீர்வாதமான வாய்க்காலாய் இவர்கள் மாறுவார்களாக. கர்த்தர் அப்படி செய்தீர்களே, உங்க உங்க நாமத்தை நீர் மகிமைப்படுத்துங்க. எல்லா துதிகன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லா பழைய காரியங்கள் நீங்கினது, எல்லாம் புதிதாய் மாறுது. ஆமென். Praise the Lord.